அனைவருக்கும் நமஸ்காரங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று முத்கல புராணத்தில் கூறப்பட்ட இந்த ஒரு ஸ்தோத்திரத்தை கூறினால் நமக்கு அநேக பலன்கள் கிடைக்கும் என்பதற்காக இந்த பதிவு. விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி மாலை முதல் 7ஆம் தேதி மாலை வரை சதுர்த்தி திதி இருக்கிறது. ஆவணி மாதத்தில் வரும் சுக்லபக்ஷ சதுர்த்தி திதியை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுவது வழக்கத்தில் உள்ளது. விநாயகர் சிலையை வாங்கி கொண்டு வந்து பூஜைக்குண்டான பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு பூஜை செய்வது, விநாயகருக்கு பிடித்த பக்ஷணங்கள் பதார்த்தங்களை நிவேதனம் செய்வது வழக்கத்தில் உள்ளது. இப்படி பூஜை செய்யும் பொழுது இந்த ஒரு ஸ்தோத்திரத்தை மனதார கூறி வேண்டிக் கொண்டால் படிப்பை வேண்டிக் கொள்பவர்களுக்கு படிப்பும், தனத்தை வேண்டி பூஜை செய்பவர்களுக்கு தனமும், நமது இஷ்டங்கள் அனைத்தும் மற்றும் நாம் எந்த காரியங்கள் ஆரம்பிக்கிறோமோ அந்த காரியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இந்த ஸ்தோத்திரத்தை கூறினால் அனைத்திலும் வெற்றியும் சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய முத்கல புராணத்தில் உள்ள ஸ்ரீ கணேச துவாதசநாம ஸ்தோத்திரம் என்ற ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே. அபீப்சிதார்த்தசித்தியர்த்தம் பூஜிதோ யஹ சுரைரபி சர்வவிக்னஹரஸ்தஸ்மை கணாதிபதயே நமஹ. கணானாமதிபச்சண்டः கஜவக்த்ரஸ்த்ரிலோச்சனः பிரசன்னோ பவ மே நித்யம் வரதாதர்விநாயகா. சுமுகश्च ஏகதந்தश्च கபிலோ கஜகர்ணகः லம்போதரश्च விகடः விக்னநாசோ விநாயகः. தூமகேதுः கணாத்யக்ஷः பாலச்சந்திரோ கஜானனः. ద్వాదశైతాని நாமானி கணேசஸ்ய து யः படேத் வித்யார்த்தி லபதே வித்யாம் தனார்த்தி விபுலம் தனம் இஷ்டகாமம் து காமார்த்தி தர்மார்த்தி மோக்ஷமக்ஷயம். வித்யாரம்பே விவாஹே ச பிரவேசே நிர்கமே ததா சங்கிராமே சங்கடே சைவ விக்னஸ்தஸ்ய ந ஜாயதே. இதி முத்கலபுராணோக்தம் ஸ்ரீ கணேசத்வாதசநாமஸ்தோத்திரம் சம்பூர்ணம். நமஸ்காரம்.